டீ கடை கேக்கு எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஒரு பவுல் ஒன்று எடுத்திருக்கேன். இதில் வந்து நூறு கிராம் மைதா சேர்த்துருக்கேன். நூறு கிராம் தாங்க, அதுக்கு அதுக்கு மேலே அதிகமாக கிடையாது. நூறே கிராமு ஒரு கப்பு வந்துச்சு எனக்கு. வெள்ளை சீனி ஒரு அரை கப்பு, இதையும் இது கூட சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு சமையல்காரர் எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரர் அவர் சொன்னார், அந்த ரகசியத்தை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். முட்டை ஒன்று சேர்த்துக்கலாம். இது கூட முட்டை ஒன்று சேர்த்துட்டு அந்த சோடா உப்பு, சமையல் சோடா இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். பேக்கிங் சோடா கொஞ்சம். இந்த சோடா மாவு சேர்க்காம நான் செஞ்சுருந்தேன், கொஞ்சம் ஹார்டாக இருந்துச்சு. அவங்க சொன்னதுனால நான் அதே மாதிரி சேர்த்து போட்டேன். சூப்பராக வந்துச்சு எனக்கு. பாருங்கள், இந்த முட்டையும் இந்த வெள்ளைச்சீனியும் சேர்த்து நம்ம நல்லா பிசைகிறோம் பார்த்தீங்களா, அதுலேயும் நம்மளுக்கு அந்த ஈரம் சரியாக இருக்கும். ஒரு ஆஃப் அன் ஹவரு நம்ம மூடி வச்சிடணும். மூடி வச்சிட்டோம்னா இந்த ஈரமே நமக்கு நல்லா இழுத்து கிடைக்கும். இருந்தாலும் கூட கொஞ்சம் பத்தலை எனக்கு. நான் நல்லா பிசைஞ்சிட்டேன். அந்த முட்டை ஈரத்துலேயும் மாவை நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா பொறுமையாக பிசையணுங்க. அவசரப்பட்டு பிசையக்கூடாது, நம்மளுக்கு கரெக்டாக வராது. நம்மளுக்கு அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்கணும் பார்த்திங்களா, அதனால கொஞ்சம் பிசைகிறதுக்கு லேட்டாகும். இந்த பிடிச்சோம்னா இந்த அளவுக்கு வரணுங்க, முட்டையோடு சேர்த்து பிசையும் போத. இப்போ ஒரு ஸ்பூன் தண்ணி தான் நான் ஊற்றிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் ஊற்றுங்க, இல்லாட்டா வேண்டியதில்லை. ஒரே ஒரு ஸ்பூனு. அந்த அந்த தண்ணியும் எனக்கு சரியாயிருச்சு. பாருங்க, பிசைஞ்சாச்சு பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக பிசைஞ்சிருக்குன்னு. இந்த அளவுக்கு சாஃப்ட்னஸாக பிசைஞ்சுக்குங்க. இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒரு தட்டை போட்டு ஃபுல்லாக கவர் ஆகுற மாதிரி மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு எடுத்தோம்னா நம்மளுக்கு ரொம்ப இன்னமும் சாஃப்ட்னஸ் நம்மளுக்கு கிடைக்கும். பார்த்தீங்களா, இந்த விரல் அமுங்குது பாருங்கள், இந்த அளவுக்கு தாங்க. இது வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. இந்த மாவு ஊறுறதுக்காண்டி தான் கொஞ்சம் வச்சுருந்தது. இலையில போட்டோம்னா கீழே மேலேயும் ஒட்டாது, அதனால் நான் அப்படி பண்ணியிருக்கேன். அந்த கட்டையில் மட்டும் லைட்டாக எண்ணெயை தடவிக்கங்க, ஒட்டாது. சூப்பராக இருக்குங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக பசங்களுக்கு நம்ம இதை மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். நான் ரெண்டாக பிரிச்சுக்கிட்டேன். பாதியை மட்டும் தேய்ச்சிட்டு பாதியை உருண்டையை வச்சுருக்கேன். இதை தேய்ச்சி கட் பண்ணி பிஸ்கட்டெல்லாம் எடுத்துகிட்டு அப்புறமா தேய்ச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக வந்துருந்துச்சுங்க எனக்கு. ஈவினிங் ஸ்நாக்ஸை நம்ம ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டோம்னா பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வந்திருக்குன்ட்டு. எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு ஒரு அடுப்பில். இப்போ இதை போட்டு எடுத்துடலாம். ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிறலாங்க, ஏன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். கொஞ்சம் ஒரு ஒரு செகண்டில் அது வெந்துருமா எண்ணெய் காஞ்சதுனால. ஸ்நாக்ஸுக்கு ஸ்கூலுக்கும் கொடுத்து விடலாம். டெய்லி நம்ம கடையில் வாங்க முடியாது பார்த்தீங்களா. அதனால் இப்படி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு ஃப்ரீ டயத்தில் இதே மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். பேக்கரி ஸ்வீட்டு பேக்கரியில் வாங்குகிறோம் பார்த்தீங்களா ஸ்வீட்டு, அந்த மாதிரியே இருக்குங்க இந்த கேக்கு.
நல்லா விரிஞ்சு அழகாக வருங்க. அடுப்பை நல்லா குறைச்சி வச்சு நீங்கள் போடுங்க. கூட்டி வச்சோம்னா உள்ளே இருக்கிறதெல்லாம் வேகாது. நல்லா விருந்து விரிஞ்சு கிடச்சிருக்கு பாருங்கள். எனக்கு வந்திருக்கு அதே மாதிரி. இதே மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மிச்சம் இருக்கிறதையும் போட்டுக்கிறலாங்க. பாருங்கள், அந்த வேகும் போதேவும் அதில் விரிஞ்சு வருது பாருங்கள். அவ்வளோதான். இதில் உப்பெல்லாம் நீங்கள் சேர்த்துறாதீங்க, சேர்க்க வேண்டியதில்லை. உப்பு நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். இது ஒரு மாதம் வரைக்கும் கெடாதுங்க, அப்படியே நல்லாயிருக்கும். இப்படி பெரட்டி பெரட்டி கொடுங்க, ஒரே மாதிரி எல்லா இடத்துலையும் வேகும். இப்படி எண்ணெயில் போட்டுட்டு விட்டுட்டோம்னாக்க ஒரு பக்கம்தான் வேகும், மற்ற பக்கம் வேகாதில்லை. அதனால் நம்ம பெரட்டி பெரட்டி கொடுத்தோம்னா எல்லா பக்கமும் ஒரே மாதிரி நம்மளுக்கு வெந்து வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க இந்த டேஸ்ட்டு. உங்கள் எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அழகாக வந்திருக்கு பாருங்கள். அட்டகாசமான டேஸ்ட்டுங்க. பசங்களுக்கு இந்த டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், நல்லா விரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். குட்டி குட்டி கேக்கு தான். டீ கடையில் வந்து பெருசு பெருசாக போடுவாங்க, அதில் உள்ளே வெந்து வேகாமல் இருக்கும். இது நல்லா மெதுவாக வருது பாருங்கள். எல்லாமே அழகாக விரிஞ்சு கிடச்சிருக்குங்க எனக்கு. பாருங்கள், நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.